நேட்டிவ் மெடிகேர் சேரிடபிள் டிரஸ்ட் மலைவாழ் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கல். நேட்டிவ் மெடிகேர் சேரிடபிள் டிரஸ்ட் சார்பில் நடைபெற்ற விழாவில் மலைவாழ் கிராம பகுதி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். குழந்தைகள் நலன் மற்றும் கல்வியியலில் 37 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வரும் அமைப்பான நேட்டிவ் மெடிகேர் தனது 18வது வருடாந்திர ரோஜா கூட்டம் விழாவை கோவை ராம்நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடத்தியது. விழாவில் நிகழ்ச்சியில் ரோஜா கூட்டம் குழந்தைகள் மன்றத்தின் காளீஸ்வரி வரவேற்புரை வழங்கினார். தனது உரையில் நேரு நிறுவனங்களின் குழுவின் தலைமை நிர்வாக அதிகாரியும் செயலாளருமான டாக்டர் பி கிருஷ்ணகுமார் NMCTயை உள்ளடக்கிய கல்வி மற்றும் சமூக சமத்துவத்திற்கு அதன் நீடித்த பங்களிப்பை பாராட்டினார். NMCTயின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் AS Shankar Narayanan இளம் வாழ்க்கையை மாற்றுவதில் ரோஜா கூட்டம் முன்முயற்சியின் பயணத்தையும் வெற்றியையும் எடுத்துரைத்தார். ஒரங்கப்பட்ட குழந்தைகளுக்கான கல்வியை அணுகுவதை உறுதி செய்வதில் NMCயின் முயற்சியை பாராட்டி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் பேசினார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட AV நிறுவனங்களின் குழு தலைவர் AV Varadarajan இதுபோன்ற முக்கியமான கல்வி முயற்சிகளை தக்க வைத்துக் கொள்வதில் கார்ப்பரேட் மற்றும் சமூக ஆதரவின் முக்கியத்துவத்தை அடிக்கோட்டு காட்டுகிறது என்றார். மேலும் தொடர்ந்து நடைபெற்ற மலைவாழ் கிராம பகுதி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.
NMCT நிறுவனமானது கடந்த 36 வருஷ காலமாக கோவை மற்றும் திருப்பூர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேலை செய்கின்றது. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒருங்கிணைத்து ரோஜா கூட்டம் நிகழ்வு 18 வருஷ காலமாக நடைபெறுகின்றது. 18வது ரோஜா கூட்டம் இன்னைக்கு ஐயப்ப பூஜா சங்க ஹாலில் நடைபெற்றது. அதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இனாகிரேட் பண்ணி தலைமை நேரு ஆர்ட்ஸ் காலேஜினுடைய கரஸ்பாண்டன்ட் டாக்டர் கிருஷ்ணகுமார் தலைமை தாங்கினார். AV Varadarajan அவர்கள் சீஃப் கெஸ்டாக வந்து குழந்தைகளுக்கு பாராட்டுகள் தெரிவித்தார். இந்த நிகழ்வுக்கு முக்கியமாக ஏராளமான நன்கொடையாளர்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். அத்தனை நன்கொடையாளர்களுக்கும் நிறுவனம் சார்பாகவும் ரோஜா கூட்டம் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய ட்ரஸ்டீஸ் மற்றும் எங்களுடைய பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றி கூறுகிறேன். இந்த நிகழ்வு ஐயப்ப பூஜா சங்கத்தில் நடத்துவதற்கு எங்களுக்கு உதவியாக இருந்த பிராமண சபையுடைய தலைவர் கணேசன் அவர்களுக்கும் அதேபோல் கோயம்புத்தூர் பிராமண சபையுடைய தலைவர் சங்கர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறுகிறேன். நன்றி. NCC ஆனது கடந்த 36 வருஷ காலமாக மலைவாழ் மக்கள் மற்றும் அதேபோல் HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக செயல்படுகின்றது. ஏராளமான கார்ப்பரேட் இப்பொழுது CSR நிதியுதவியுடன் ஏராளமான ப்ராஜெக்ட் திட்டங்கள் எடுத்து செய்து வருகின்றோம். முக்கியமாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்காக சுகாதாரம் மற்றும் கல்வி மேம்பாடு திட்டத்தில் வந்து இப்போ வந்து நாங்கள் முழு ஃபோக்கஸ் செலுத்தியிருக்கின்றோம். நன்றி.